வணக்கம் நண்பர்களே. உறவுகளின் உண்மையான பலம் எப்போ தெரியும் தெரியுமா? நீங்கள் ஒருத்தர்கிட்ட ரொம்ப நெருக்கமாக பழகிட்டு இருக்கீங்க. அவருக்கு நீங்கள் தான் உயிரான நண்பர் அப்படின்னு வச்சுக்குவோம். நீங்கள் எப்போ கால் பண்ணாலும் உடனே எடுத்து பதில் சொல்கிறது. நீங்கள் ஒரு செய்தி வாட்ஸ்அப்பில் போட்டீங்க அப்படின்னா பார்த்த உடனேயே உங்களுக்கு மீண்டும் பதில் கொடுக்கறது. இல்லை நீங்கள் ஏதாவது உதவி கேட்டால் அவங்களால என்ன முடியுமோ அதை தங்கு தடையில்லாமல் உடனே செய்கிறது. இப்படிப்பட்ட நண்பர்கள் நிச்சயமாக நம்ம ஆபத்தில் இருக்கோம், சங்கடத்தில் இருக்கோம் அப்படிங்கும்போது உடனே வந்துடுவாங்க. ஆனால் அவங்களுக்கு நம்மளை விட இன்னொரு நட்பு கிடச்சிருச்சு அப்படின்னு வச்சுக்கோங்களேன், இதில் எல்லாமே ஒரு தொய்வு தெரியும். அது நிச்சயமாக உங்களால் உணர முடியும். நாம தான் நேற்று வரைக்கும் உண்மையான நட்பு இல்லை மிக முக்கியமான நம்பர் 1 இருந்தோம் அப்படின்னு நினச்சிட்டு இருப்பீங்க. அந்த இடத்துக்கு இன்னொருத்தர் வந்துட்டார் அப்படின்னா நீங்கள் நம்பர் 2 தான். அதனால் நம்பர் 1 இருக்கணுமா?